சண்முகனை எடுத்து சந்திரகதாதரனே அந்த சக்தியிடம் பாக வைத்து சக்தியிடம் பாக வைத்து சமூகரே விண்ணவர்கள் முனிவர் தொழும் விண்ணவர்கள் முனிவர் தொழும் விடையேறும் பாதா விலங்கு வெள்ளி மலைதனிலே விலங்கு வெள்ளி மலைதனிலே பெற்றிருக்கும் போதா அரவமதை தான் அணிந்து அரவமதை தான் அணிந்து அதிகம் கந்த பட்டானத்து வர கந்த பட்டானத்து வர காட்சி தந்து ஈசா ஆதாரமாய் வந்து என்று ஆதாரமாய் வந்து என்று அல்லல் தானை தீரா சண்முகனையும் கொடுத்து சண்முகனையும் கொடுத்து.
மட்ட மட்ட தூயனான் மண்டவட்டாகயனான் மண்டவட்டாகயனான் மட்ட பட்டவதாரி சுத்தன் ஜனத்தனினை வந்தன் ஜனத்தனிடம் மண்டுலபதாவனான் கொள்வதாந்தமன்னா மண்டுலபதாவனான் கொள்வதாந்தமன்னா கொள்வதாந்தமன்னா பாவை பாவை பூமகளுக்கு சேவை தந்தாருளும் ஈசனார் ஸ்ரீனிவாச ஜோதி பிரகாசனிதோ. தவகித மைந்தனான் ஸ்ரீதர கோவிந்தனான் ஸ்ரீதர கோவிந்தனான் சேவை சேவை பூமகளுக்கு சேவை தந்தாருளும் ஈசனார் ஸ்ரீனிவாச ஜோதி பிரகாசனிதோ. அடே மாதவா, ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா மந்தாராஜா கோவிந்தா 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 ஊருக்கு வந்துற கோவிந்தா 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 கோவிந்தா
பகவானே வந்து வருகின்றேன்.
ஆசிராசி நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய்.
அப்படியாகட்டும்.
நமது நவரத்ன பொருந்திய திருக்கோயில் வாய்ப்படி முன்பாக சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா?
ஆமாம், ஏய், சர்வ ஜாக்கிரதையா இருக்கின்றேன்.
நம்ம அனந்தபுரம் பக்த கோடிகளுக்கு ஏதேனும் இடுக்கண் உண்டோ?
ஆமாம், எந்த இடுக்கம் கிடையாதுங்க, எல்லாம் தாராளமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இடுக்கல் இல்லப்பா, இடுக்கல் இல்லை, இடுக்கண்.
இடுக்கண் இடுக்கண்.
இடுக்கண் என்றால் குறை.
ஆமாம், குறை
யாருக்காகிலும் ஏதாகிலும் குறை இருக்கிறதா?
எந்த குறையும் கிடையாது.
குறை என்பதில்லாமல் மன நிறைவோடு வாழ்கிறார்கள் மக்கள்.
ஆமாம்,
குறை இல்லாத போடுவதான் நல்லா பார்த்துக்கிட்டு தூங்குறாங்க.
ஆமாங்க,
எதனா குறை குறை இருந்தா உக்காந்து பார்ப்பாங்க.
குறை என்பது கிடையாது.
அப்படி இருந்தால் யானோ ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே கண்ணனாக பிறந்தேன்.
இருந்தாலும் ஆவணி மாதம். ஆமாயா, ஏய், ஆமாம், யார்?
நான் யார்? கண்ணன்.
கண்ணன்.
அப்படி இருந்தால் இன்றைய தினம் ஏன்
இருந்தாலும் ஏன் வந்திருக்கிறேன் தெரியுமா? பாண்டவர்கள் நடுப்பிறந்தவன் யார்?
அர்ஜுன மகாராஜா.
அர்ஜுன பெருமானானவன் அனிதினமும் இருந்து காலை கடனை முடித்து கோவிந்தா கோவிந்தா என்று என்னுடைய நாமத்தை தான் சொல்லுவான்.
ஆமாங்க. முடித்து ஆமாம்.
இன்றைய தினம் என்னையும் மறந்து அரகரா அரகரா என்று அந்த சிவனை நினைந்து கொண்டு செல்கிறான்.
தினம் ஆமாங்க செல்கின்றார்.
அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாங்க.
அவருடைய குலகுருவாய் விளங்கக்கூடிய வேச பெருமானுடைய வார்த்தை கேட்டு கைலங்கிரியை நாடி சிவன் கரத்திலே இருக்கும் எயிலான பாசுபதாஸ்திரத்தை பெற்று வருவதற்காக தவம் செய்ய செல்கிறான்.
ஏ கேட்டு நாடி ஆமாம் செல்லுகின்றார்.
அர்ஜுனனானவன் நல்லவனே கிடையாது, சுத்த பிளகா.
ஆமாம். ஏங்க ஏன் சொல்றியா?
ஏன் சொல்றேன்?
ஏன்?
ஒரு கல் சிலையின் மீது சேலை உடுத்திருந்தால் அது ஆண் சிலையா அல்லது பெண் சிலையா என்று கடுகனாவற்று பார்க்கும் சபலமான குணமடைத்தவன் என் மைத்துனன்.
ஆமாம். ஆஞ்சநேயா. ஆமாம். ஏ ஆமாம்.
அவன் ஒரு நிலையாக தான் போகிறானா அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்பதற்காக முன்பு நான் மா மோகினியாக வந்தேன்.
ஆமாங்க. அடடே, மோகினியா வந்தீங்களா?
அவனை படாத துன்பமெல்லாம் படுத்தினேன். அவனுடைய மனநிலையானது ஒரு நிலையாக தான் இருக்கிறது.
ஏ
சுய ரூபத்தோடு காட்சி தர வேண்டும் என்று தற்போது கண்ணனாக வந்திருக்கிறேன்.
அப்படியாகட்டும்.
அர்ஜுனன் அதை சொல்கிறான்.
ஏ வாங்க வாங்க வாங்க.
போகலாமா?
ஆதாரமாய் வந்து என்னை, ஆதாரமாய் வந்து என்னை சண்முகான ஈன்றெடுத்தேன், சண்முகான ஈன்றெடுத்தேன், சந்திரஜாடோ தரடே. என்னடா ஆச்சரியமாகுது.
ஐயனே. ஆமா, ஏங்க
கானகத்தில் எங்க குலதெய்வம் வந்துக்குது.
தெரியலீங்களா?
எங்க குலதெய்வம் வந்துக்குது.
ஆமா
நான் அழையாமன்னு வரமாட்டார்.
ஆமா.
இன்றைய தினத்தில் இவரே வந்து நின்ட்டாரு.
என்ன காரணம் தெரியலையே.
நீ என்ன கூப்பிட்டியா?
இல்லைங்களா?
ஆ விட விட அந்த கருப்பு
பலூன் பலூன்
பகவானே சுத்த பத்தமா
போற்று போற்று நாராயணா போற்று போற்று.
நரசிங்க ரூபா போற்றி.
போற்றி.
நாராயணா போற்றி போற்றி. என் கார்முகில் கமலே என் கண்ணா வாமனா போற்றி போற்றி. வராக அவதார போற்றி. வராக அவதார போற்றி. இந்த தூணிலே நரசிங்கமான என் துரைசாமி போற்றி போற்றி.
போகட்டும்.
மாமா கோல் ஒன்றிய மேய்த்த கண்ணா கோபியர் கூரை தன்னை தீர்த்த கண்ணா.
கோயல் ஒன்று ஆவுகாலை மெத்த கண்ணா கோபிகர் கூறல் தன்னை தீர்த்த கண்ணா. கோபாலாரி கோபாலா கோரி ஊரை பாடிந்தேன் கோபாலா. என் மாமா தடுகொலை எடுத்து ஆடு மாடுகளை வைக்கக்கூடிய என்னுடைய குல தெய்வம் மாமா நாராயண ஹரி நாராயண எங்கும் பரவிய பரிபூரண கோபாலாரி கோபாலா ஒரு ஊரை பாடிந்தேன் கோபாலா. என் கண்ணா ஹரிஹரி நந்தா அச்சுத நந்தா ஆனந்த தாண்டவா ஜனார்த்தனா செங்கவள கண்ணா கார்மேக வண்ணா மதவா கேசவா மதுசூதனா கோபால கண்ணா ஓய் மாமா அடியேன் வந்தனமளிக்கிறேன் சுவாமி.
வணங்கியதால் வாழ்த்துகிறேன். பாலா, நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய்.
வணங்கியதால் வாழ்த்துகிறேனா?
ஆமா யோவா,
யோ நான் யாருன்னு தெரியல, யாரும் தெரியாத வாழ்த்துறேனா?
மரியா மரி மனிதனாக பிறந்தால் மரியாதை என்பது இருக்க வேண்டும்.
ஆ
மரியாதை இல்லாமல் தரைக்குறைவாக பேச வேண்டாம். டேய், நீ யாருன்னே தெரியல, உன்னை பார்த்தா ஒரு சாமியார் போல இருக்குது.
உனக்கு என்ன மரியாதை? உனக்கு என்ன மரியாதை? ஆமா.
நீ வந்து என்ன மாமா மச்சான்னு கூப்பிடுற, தகுமாடா இது?
ஆ
தகாதுங்க, தகாது.
யோ தகாதா? என்ன யாரும் தெரியல.
ஆண்டவனுக்கு கோபம் வந்தால் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆமா ஐயா,
ஆ சாபம் கொடுத்துருக்கா?
ஆமா.
ஏ ட்ரு,
டேய், என்னடா இருக்கிறன்றா?
எங்க ட்ரூ வேற வேலை செஞ்ச ட்ரூ வேலை.
ஏய் கீழே
டேய், அதெல்லாம் எங்களுடைய குலத்தொழில்.
ஆ ஐயா,
அதெல்லாம் டேய்
ஆடு மாடுகளை மேய்க்க சொல்ல. ஏ ட்ரு தட்டுடே.
ஆ
மைத்துனா டேய், எவ்வளவு மரியாதை அவ்வளவுதான் மரியாதை.
இருங்க.
என்னங்க கோவப்படாதீங்க, ஆவேசப்படாத,
டேய்
டேய் டேய்
யாருன்னே தெரியல.
டேய்
பத்தியா மாமா என்கிட்ட நடிக்கிறார்.
நடிப்பா
இதுதான் பெரிய சொல்லுவாங்க, பொங்கல் போனா கூட இந்த பூனைக்குரம்
ஆமா,
சுரேஷ் உள்ள கூப்பிடுங்க, போ,
போவாதான்
போய் வா, சென்று வா.
அதாவது சொல்ற பலூன் வைக்கிற பலி.
ஐயா.
ஐயா.
பொங்கல் போனா கூட பூனைக்குரம் போவாதுன்னு.
ஆமாம், கண்டிப்பா.
எங்க மாமா கிட்ட அநேக பூனைக்குரம் இருக்குது பாரு.
ஆமாம், இப்ப மட்டுமா காலையில எங்குது?
என்ன ஆ யோ கண்ணா, யோ
ஆமாம்.
யோவா டேய், யாரா இவன்
என்னய்யா ஆள் தெரியல
ஆ யாரு கேளுங்க நீங்களே.
மரியாதை இல்லாமல் பேசுகிறான்? டேய்,
டேய் பத்தியா,
ஆ
என்னை
இது இதுதான் ஏ குறும்புன்னு.
ஆமா
மாமா என்று அழைக்கக்கூடியவன் பாண்டவரில் நடு பிறந்த அர்ஜுனன் மட்டும்தான் என்ன மாமா உரிமையான கூப்பிடுவான்.
ஆமாம், உரிமை கூட அவர்.
இவன் யாருன்னே தெரியல.
ஆமாம்
இவனை பார்த்தா கழுத்துல கொட்டை கட்டிங்கிறான்,
ஆமா
ஆமாம்,
நெத்தியில பட்டை அடிச்சுங்கிறான்,
ஆமா.
பத்து.
இவனை பார்த்தா சாமியார் போல இருக்குது,
ஏ
ஆ
இவன் வந்து என்ன மாமான்றானே.
ஏ ஓ
கேளுங்க, யாரு நீங்களே கேளுங்க.
டேய்,
இதான் ஏ குறும்புன்னு பாக்கிறதுக்கு மக்கள்லாம்.
ஏன் கூறும் என்றால்
அதான் எடை முடு குறும்பு. என்ன தெரியாதானே உங்களுக்கு?
எதையும் சூதி அவனுக்கே தெரியாதான்.
டேடா நீ நீ எடையும் சூது வேணா ஒண்ணு வேணாம் கவனு. மாமா
என்னுடைய ஆட்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள், பார்த்து பேச வேண்டும் மைத்துனா.
இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா, நான் பாத்துக்கிறேன்.
இந்த பக்கம் போக மாட்டேன் காலில்.
அதெல்லாம் எல்லாம் நம்பி தானே மாமா.
அதுதான் அது அதுதான் கேக்குறேன்.
யோ உன் வீட்டு பெண்ணு தான் என் வீட்டில் வாயுதியா?
மாமாவா? டேய், யார் வீட்டு பெண்ணு?
அப்புறமேட்டுக்கு எதனா எனக்கு சாபம் கொடுத்துட்ட.
என்னுடைய தங்கை சுபத்திரை என் மைத்துனன் அர்ஜுனனுக்கு தான் கொடுத்திருக்கிறேன்.
ஆ
ஆமா,
நீ யாரு அவனுக்கு கொடுத்துருன்னு சொல்ற?
உன் தங்கச்சி சுபத்திர வீட்டுக்காரர் தான் நான் அர்ஜுனன் தாயா. யோ நீ கூட்டி வச்சு அதே தான் நான் தான்.
நான் கூட்டி வச்சேன்னு எனக்கு தெரியாதா? நீ அது டேய், அர்ஜுனன் என்றால் அவனுக்கு
நீ கூட்டி வச்சு உன் தங்கச்சி அது நான் தான்.
மூணு இருக்கும் அங்க அடையாளங்கள்
என்னது மூணு இருக்காங்க அடையாளம்?
மூன்று அங்க அடையாளம் இருக்கும்.
இருக்கும்.
முதுகிலே மச்சரேகை, நீண்டவில் பிடித்த கரம், நாவிலே நட்சத்திரம்.
ஆமாம், கரம், நட்சத்திரம்.
நட்சத்திரம்,
மூன்று அங்க அடையாளம் இருக்கும்.
ஆமா, மச்சரகை.
முதுகிலே மச்சரேகை. மாமா பார்க்க போறியா? இதோ பார்.
பக்தா, அதை சோதியடா.
ஆமாங்க, இருக்குது இருக்குது.
இருக்குதா? முதுகில் மச்சரேகை, நீண்டவில் பிடித்த கரம்.
கரம்.
கரம், நீண்ட வில்பிடித்த கரம் பார்க்க போறியா
ஆ ஆமா,
ஆமா,
மாமா?
சரி.
இதோ பார்.
ஆமாங்க, வில்பிடித்த கரம்.
அது தனலட்சுமி. சரி, நீண்டவில் பிடித்த கரம்,
மூணு மூணாவது ஒண்ணுக்குது.
என்ன
நாவிலே நட்சத்திரம்.
எதை நாக்கு போடு,
டேய் நாக்கு நீட்டுன்னு சொல்லு.
நாக்கு நீட்டி.
அப்படி சொல்றா.
நாவில் நட்சத்திரம்.
ஐயோ, இந்த பெருசா
நாக்கு, நாவில் நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
நான் தான் மாமா.
மைத்துனா, உனக்கு ஏன் இந்த தலையெழுத்து?
உன் தங்கச்சி வீட்டுக்காரத்தாயா? யோ இல்ல, ஏழாவது வனம் காமிகாரி சிவனத்தில் தங்கியிருக்கும் நேரத்தில் குலகுருவாக விளங்கக்கூடிய வேதவியாசர் தோன்றினார்.
ஆமா, தோன்றினார்.
பாண்டவர்களே, நீங்கள் பதிமூன்று ஆண்டும் காலத்தை கழித்து நாட்டிற்குள் சென்றால் துரியன் நாடு கொடுக்க மாட்டான்.
பாண்டவர்களே, நாட்டிற்கு சென்றால் நாடு தர மாட்டான்,
எதிர்காலத்தில் சண்டைதான் நடைபெற போகிறது.
போர் நடக்கும் போல் தெரிகிறது.
ஆகையால் பரமனை கோரி அரிதான தவத்தை செய்து பரமன் கரத்தில் இருக்கக்கூடிய பாசுபதகனை பெற்று வந்தால் பகையாளி வெல்லலான்னு சொல்லிட்டார்.
ஆகையால் ஓஹோ தவத்தை செய்து ஓஹோ சரி.
உடனே தவத்திற்கு சிறந்தவன் யார் என்று அண்ணன் கேட்டார்.
அண்ணன் கேட்டதற்கு
தவத்திற்கு சிறந்தவன் இந்த தனஞ்சயன் ஒருவன் என்று என குறிப்பிட்டார் தாத்தா.
யார உன்னையா?
ஆமா
டேய் அர்ஜுனா, மைத்துனா, உன்னையா தவத்துக்கு சிறந்தவன் என்று குறிப்பிட்டார்கள்.
மாமா. ஆமாயா.
நீயே ஒரு பிளகா
சுத்தமான பொம்பளை பொறுக்கின்ற நீ அப்பா வர.
இல்லடா, இவன் எந்த பெண் அழகா இருக்குதோ அந்த பெண்ணு கூட்டி வையான்னு சொல்லுவான்.
ஆ அதுடே.
அங்க போய் அவனுக்கு கூட்டி வச்சுட்டு வருவேன்.
ஆ
யோ
இவனுடைய குணம் எனக்கு தான் தெரியும்.
ஆமா,
ஆமா, நானும் பிள்ளைகா நீ பிள்ளைகா தான்
நீ கூட்டி பண்ணி டாபர் சரி பண்ணி எவ்வளவு பெரிய ஆள் பாரு அப்போ.
அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
மாமா.
மைத்துனா.
அப்படி மறைவுரை தரித்தேன், அரணை குறித்தேன், சிவனை நினைத்தேன், நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்தேன், பாராயணம் செய்தேன், தவத்திற்கு செல்லும் பொழுது ஆனால் உங்களை மட்டும் மறந்துட்டியா?
ஓ ஓ ஆஹா ஆமாம். ஓஹோ. அனுதினமும் கோவிந்தா என்று அழைப்பான்.
ஆமா.
இன்று தினம் என்னையே மறந்துவிட்டு அரகரா என்று அவரை தேடி செல்கிறான்.
ஆமா
ஆமா மாமா.
அது ஒன்றும் தவறு இல்லை மைத்துனா.
நான் தவத்துக்கு போறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
ஆமாம். சரி, நல்ல முறையோடு வெற்றியோடு கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி போய் வந்திருப்பா.
ஆ ஆ மாமா. ஏ வீடியா, இப்பதான் என் ஞாபகம் வருது.
என்ன
நீ உன் தங்கச்சி எனக்கு மறைமுகமா கூட்டி வச்சு பாரு.
டேய், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடாது.
சுபத்திரி அம்மா.
அதான் மறைமுகமா சேர்த்து வச்சியா?
ஆமா, கூட்டி சேர்த்து வைத்தேனே.
சேர்த்து வச்சில்ல,
கூட்டி வைப்பதே குருகடாட்சம்.
ஆமா,
அந்த குரு கடாட்ச வேலை இப்ப நான் செய்திருப்பேன் உனக்கு.
ஏன் முன்னாடி வந்திருந்தாவா?
இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா நான் உனக்கு அந்த வேலை செய்திருப்பேன்.
என்ன சொல்கிறாய் புரியவில்லையே.
ஆமாயா? யோ, நான் தவத்திற்கு போகும்போது ஒரு அழகான பெண்ணானவள், ஜெகன்மோகினியா அவள் பெயர்.
ஓ ஆமாம். பெண்ணா? ஓ,
அழகான பெண் என்னையே துரத்தி கொண்டே வந்தாள்.
அழகா இருந்தாளா?
ஆமா, நான் தான் தவத்துக்கு போறேன்ல, அந்த பெண் மீது ஆசைப்பட முடியுமா?
அவ்வளவு அழகா? ஓ சரி,
அதனால நீ இருந்தா உனக்கு அந்த வேலை செய்திருப்பேன் நான்.
நீ எனக்கு கூட்டி வைக்க வேண்டாம்.
ஆ
அந்த பெண் எந்த திசையாக போனா மட்டும் சொல்.
இந்த வழிதான், இந்த வழி.
இந்த பக்கம் தானே பெண்ணே ஜெகன்மோகினியே. ஜெகன்மோகினி அது மேல
ஏ கண்ணா
கண்ணா நீயோ நானுமா, கண்ணா நீயோ நானும். தலைவரா ஆதித்தவன்
மாமா வா.
நான் எவ்வளவு ஆசையோடு அந்த பெண்ணை தேடி செல்கிறேன்.
ஆமா ஆமா, இல்ல பெண்ணு போனா போட்டோம், அந்த பெண்ணு அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னயா?
என்ன இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
என்ன சந்தேகம்?
உன்னை பார்த்தால்
ஒரு மனிதனாக இருந்தால் சந்தேகம் என்பதே இருக்கக்கூடாது.
உன்னை பார்த்தா சந்தேகம் வருதியா?
என்ன சந்தேகம்?
இதுனா பின்னாடி நான் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சடை, கூந்தல் கூந்தல்.
சடை முடி.
இவனுனா கண்ணு தெரியலையா?
என்னங்க எவ்வளவு பேர் கூந்தல் தொங்குது?
யோ இந்த மாதிரியா இந்த மாதிரியா எவ்வளவு பெருசா இருக்குது.
அபிஷ்டு என்ன இது?
ஐயோ கூந்தலா முடி.
சுத்த அசுத்தமாக இருக்கிறது. கொஞ்ச நேரம்
நாணத்தால் பாருங்க.
என்ன புழுவணும் யோசிக்கிறியா?
டேய் இருடா இருடா.
புழு தானே போறா?
மைத்துனா, உன்னுடைய பெரிய அத்தை இருக்கிறார் அல்லவா ராதை, அவளை பார்ப்பதற்கு சென்றேன்.
மாமா. ஆமாம். ஆ
அவளிடத்திலே கொஞ்சம் அதிகமாக சந்தோஷத்தில் இருந்தேன் அல்லவா?
ஆமா.
அவதான் இந்த சிலேடியான வேலை பண்ணிட்டு இருக்கிறான்.
ஓ, அந்த கூந்தல் வச்சிருப்பாங்கன்ற கூந்தல் வைத்து கொத்து மலர் சூடிருக்கிறார்கள்.
அவதான் வச்சிருப்பான். அவளே தான், அவதான் எனக்கு தெரியும்.
சரி, அது அது போனா போட்டோம்.
ஆமா ஆமா முடித்து
தினந்தோறும் அதிகாலை எழுந்து ஸ்நானபானம் முடித்து உங்கள் நெற்றியிலே திருநாமம் சாற்றக்கூடியவர்.
திருநாமம் தாட்டுவேன்.
பெண்கள் வைக்கக்கூடிய திலர்தம் என்று சொல்லக்கூடிய போட்டுக்கு நெற்றியில் எப்படி வந்தது பாரு.
போட்டுக்குதா? என்னடா இவனுக்கு கண்ணு தெரியலையா? இருக்குதானா?
அடடே
அபிஷ்டு
ஆமா,
ரவுண்டா போட்டு
என்ன இது ஆச்சரியம்?
ஆ
எப்படி வந்தது?
கொஞ்ச நேரம்
பாரு பாரு, நாணத்தால் பாரு.
டேய்,
ஆ வந்து விட்டது.
என்ன மாமா?
மைத்துனா, பெரியாத்தை பார்த்தால் அந்த சிறியாத்தை கோய்த்து கோபித்துக் கொள்வார் அல்லவா?
ஆ ஆ ஆ ருக்மணி அத்தை.
ருக்மணி அவள் கொஞ்சம் என் மீது பாசம் அதிகமாக கொண்டவள்.
ஆமாம். ஆ
ராதைக்கு தெரியாமல் அவரிடத்திலே நிறைய ரகசியம் சொல்வேன் நான்.
ஆமாம்.
அவரிடத்திலே கொஞ்சி குழாவி அவளுக்கு முத்தம் கொடுக்கும் போது அவளுடைய நெத்தில இருக்கிறது ஏன் நெத்தி ஒட்டின்னு இருக்குதியா?
ஆ ஆ எங்க அத்தை ருக்மணி அத்தை முத்தம் கூட சொல்ல ஓட்டிக்கிச்சு.
ஆமாயா.
இந்த பக்கம் கூத்துந்தா இந்த பக்கம் எங்கன்னா ஓட்டி இருக்கணும், இல்ல இந்த பக்கம் கூத்தா இங்க எங்கன்னா ஓட்டி இருக்கணும்.
ஆமாம், ஓட்டிருந்தோம்.
இங்க நேரா ஓட்டிக்குது.
நெத்தில ஓட்டிங்குது.
அப்புறம்
யாரோ முத்தம் குத்துக்கிறாங்க.
ஐயோ டேய், எத்தனை வருஷம் நீ கூத்தாடியா? எத்தனை?
உன்னை சோதிக்கலான்னு பாக்குறீங்க.
சரியா, என்ன பண்ணுமோ பண்ணுங்க நீங்க.
என்ன டேய், மொத்தத்தை அகற்று, மொத்த கைட்டு.
இந்த இப்படி சோதிக்க போற
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே முகுந்தா முராரே.
பகவானுக்கு சோதனையா? புகாரி சரி சரி படாத டேய் சரி.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
ஆ புடவை வணங்கு.
பக்தவத்சலனே பரமதயாலே, பக்தவத்சலனே பரமதயாலே, பாரினில் யாவரும் போற்றி புகழ்ந்திட கிருஷ்ணா முகுந்தா முராரே. யோ பத்தியா, இதெல்லாம் உன் வேலை தான், போன ஒரு வேலை தானே அது.
மைத்துனா அர்ஜுனா,
பெண்ணா வந்தது நீ தானே,
என்ன அப்ப கூட விட மாட்டேன், சோதிச்சு தான் பாக்குறீங்க.
இது மட்டும் என் கட்டுக்கு ரீத்தியா ஊர் அப்போ.
பாக்குற அப்பதான் பாக்கல, இப்ப நான் பாரியா?
யோ இல்ல அதானே, ஏன்னா உங்க ஜாதிகாரர் தான் இதெல்லாம் தெரியும்.
மைத்துனா
யாரை எங்க தட்டினா எங்க வேணும் உங்க ஆளுங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம்.
இல்லை மைத்துனா, நீயோ சபலமான குணம் படைத்தவன். ஒரு கல் சிலையின் மீது சேலை உடுத்திருந்தாலும் அது ஆனா பெண்ணா என்று அகற்றி பார்க்கக்கூடிய சபலமான குணம், பிளகா குணம் உனக்கு.
ஆமா ஆமா உண்மைதான். ஆமா சொல்லு.
அந்த குணம் நீ தவத்திற்கு செல்லும் போது வருமோ என்று உன்னை சோதிக்கவே நான் பெண்ணாக வந்தேன்.
ஆ ம் மாமா, இந்த மச்சன் மீது உனக்கு அவ்வளோ அழகாக ஆசையா?
ஆமா, சிவன் என்றால் லேசிலே காண முடியாது, ஒரே மனதோடு.
சரி மாமா, என்னை பின்பற்றி துரத்தி வந்தாயே, என்னுடைய குணம் எப்படி இருக்கிறது?
ஆமாம், உன்னுடைய மனநிலையானது ஒரே நிலையாக இருக்கிறது.
அப்படியா?
இந்த நிலையிலே நீ சென்று அந்த பாசுபதாஸ்திர கணையை பெற்று வருவாய்.
சென்றால் அப்படியா?
இன்னும் செல்லக்கூடிய வழிகளில் இன்னும் அநேக இடர்கள் வரலாம்.
இன்னும் வரலாமா?
என்ன போல எத்தனையோ பெண்ணுங்க வரலாம்.
சரி மாமா, உன்னுடைய அருள் இருந்தால் போதும், நான் எல்லாத்தையும் வென்று விடுவேன்.
அங்கெல்லாம் சரி ஆகட்டும், வெற்றியோடு திரும்ப
போயிட்டு வரட்டுமா? புறப்படு புறப்படு புறப்படு.
பாலகா
அடி பாலாகி
ஏய் ஏய் ஏடா
சோழிங்கர்ல இருந்து வந்து
பிபிக்காரா நான் தானே ஊதுறேன்.
என்ன ஊதாங்களா? டேய், அதுதான் பாலகி,
அருப்பு உசுரம் போடும்.
அடி பா அடி பாலகி, அடே பாலகா, நான் தான் பெருமதேசத்து பரமதேவன்.
நான் பாலகன். மாத்தி மாத்தி சொல்லாத. நீ யாரு? ஆ பிரம்மதேச பிரம்மதேவ.
பரமதேவன்.
பிரம்மதேவன் என்றால் சத்தியலோகம் தான் என்று சொல்வார்கள்.
ஆமா, பிரம்மதேவன் என்றால் நான்கு முகம் இருக்கும் அல்லவா?
இவனா பிரம்மதாசன் என்றான்.
ஆமாம்,
உங்களுக்கு ஒரு முகம்தான் இருக்கிறது.
எனக்கு நான்கு முகம் இருந்தது.
ஆ ஆ ஆ
சத்தியலோகத்திலிருந்து கால்நடையாக வந்தனா பெருந்தாஸ்திர பஸ் ஏறின, பெருந்தாஸ்திர பஸ் ஏறின.
எங்க? ஆ என்ன ஊரு?
என்ன ஊருக்கு? என்ன ஊர் இது?
கல்தூர்.
கல்தூர் கிராமம்.
ஆ சரி சரி.
இந்த ஊர் வரத்துக்கு பஸ் ஏறினேன்.
பஸ் ஏறின டிக்கெட்டு.
கண்டன் டிக்கெட்டு கேட்டான், காசு இல்லை.
ஆ
ஒரு முகம் கேட்டு குடித்தேன்.
கண்டக்டர் கிட்ட.
ஆமாம்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் பசி எத்தி விட்டது எனக்கு.
ஆ ஆ ஆமா, பஸ்ஸு ஹோட்டலு.
பசி, அபரமான பசி. ஓட்டல் கடைக்கு சென்றேன். ஆ சாப்பிட்டேன்.
ஆ ஆ
அங்கே துட்டு கேட்டான் ஓட்டல் கடைக்காரன்.
ஆ ஆமா,
அங்கே துட்டு இல்லை. ஒரு முகம் கேட்டு குடித்தேன்.
ரெண்டு முகம் போச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஓச்சேரிக்கு போனேன்.
இன்னொரு முகம் ஓச்சாரி ஒயின் ஷாப் போனேன்.
ஆமா ஆமா,
அங்கே துட்டு கேட்டான்,
ஆ
பார்த்தேன்.
துட்டு இல்லை.
ஆ
ஒரு முகம் கேட்டு குடித்தேன்.
மூணு முகம் போச்சு.
கைட்டி கொடுத்துட்டேன்.
அப்போ மூணு முகம், இப்ப ஒரு முகத்தோடய வந்துக்கிற.
ஆமாம், போய்விட்டது. ஏனென்றால் உங்களை காதலை வாங்க வேண்டும், அங்கங்க மலர வேண்டும்.
ஆ
சாமி, பிரம்மதேவனுடைய அருகாமையிலே அன்ன வாகனம் இருக்குமே, அன்னம் வாகனம் எங்கே?
அதுக்காக நான் வந்தேன். என் அண்ணன் வாகனம் இந்த கல்தூர் ஏரிக்கு பத்த ஏரி, அந்த ஏரி உள்ள
ஆமா,
ஆ டேய் டேய், அண்ணவாக மாட நத்து பொறுக்கும்.
நட்ட பொறுக்குங்குது. உங்கள் காதல் எங்கெங்கே வளர வேண்டும்?
ஆ எங்க சுவாமி?
ஏரிக்கார, சாகு தோப்பு, முள்ளரி தோப்பு, வாராவதி, இங்கெல்லாம்
ஆ ஆ ஆ ஆ
சாமி சாமி அதுக்கப்புறம்
இருங்க, முதல்ல சொல்லுங்க.
ஏரிக்கரை, சவு தோப்பு, முள்ளரி தோப்பு, வாராவதி,
ஏரிக்கார, சவுக்கு தோப்பு, முள்ளாடி தோப்பு,
அது
வார பிரிச்சுங்க. அது
வாராவதி,
சரி, ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
அங்கங்கே உங்கள் காதல் வளர வேண்டும்.
ஆ அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
எங்க?
சுவாமி,
தோரங்கொல்லிக்கு
ஆ, ஏன்
நீங்கள் அதிகமாக பேச வேண்டாம். நீங்க அதிகமாக பேசினாலும் அந்த ஒரு வாடை தான் போடுவேன்.
வாங்க, சென்று வரட்டுமா?
போயோ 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 போயோ. அந்த கைப்பட்டு
மைத்துனா
மாமா, நான் போயிட்டு வரட்டுமாங்க?
மைத்துனா, ஆசீர் ஆசீர், நல்ல முறையோடு சென்று வருவாய்.
சென்று வரட்டும். ஆகட்டும் மாமா. ஓம் மருமகனே.